அவர் ஏன் இந்த பூமிக்கு வந்தார்? அவரே முப்பத்தி மூன்று வருடம் இந்த பூலோகத்திலே வாழ்ந்தார். அவரே கடைசியாக கல்வாரி சிலுவையிலே ஆணிகள் கடாவப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்தார். அவரை அடக்கம் பண்ணினார்கள். அவர் மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார் என்பது இது உலகறிந்த உண்மை. ஒரே ஒரு சின்ன காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லி கடந்து போகிறேன். ஒரு பெரிய ஒரு ஜனாதிபதி இருக்கிறார். இந்த ஜனாதிபதியை பார்க்கும்படி ஒரு மனுஷன் அவருடைய கேட்டை ரொம்ப நேரம் நின்று இருந்தார்.
அப்படியே விடுங்க. அந்த சைடு போடுங்க.
அவர் வந்து அங்க கேட்ல இருக்கவங்க கேட்டாங்க, நீ அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறியாப்பா? இல்ல ஜனாதிபதியை அதி அதிபரை பாக்குறதுக்கு ஏதாவது அப்பாயின்மெண்ட் இருக்கா? இல்ல அவர் உங்களை வர சொன்னாரா? அவர் எப்படி உங்களுக்கு தெரியும்? இதெல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போது யாருமே அவருக்கு அனுமதி கொடுக்கல. ஒரு சின்ன பையன் வந்தா, அவருடைய கூக்குரலும் அவருடைய நிலைமையை பார்த்து ஒரு சின்ன பையன் வந்து, நீங்க வாங்க நான் கூட்டு போறேன்னு சொல்லி அந்த பையன் வந்து அந்த கேட்டுக்கு முன்பாக வரான். கேட்டுகள் திறக்கப்படுகிறது. உள்ள போறான், பேலஸ் உள்ள போறான். பேலஸ் உள்ள திறக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் அதிபர் ரூமுக்கு போறான். கதவை திறக்கிறான், கதவு திறக்கிறது. அதிபர் உட்கார்ந்து இருக்கிறார். அதிபர் வந்து அந்த மனுஷனை பார்த்தார். அந்த அதிபர் தான் பிதாவாகிய தேவன். அந்த சிறு பையன் தான் இயேசு. நம்ம பிதாவை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து இல்லாமல் நம் பிதாவை பார்க்க முடியாது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கம் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த பூமிக்கு வந்தார். யார் பாவிகள் என்று சொன்னால், நாம் இந்த வானத்தையும் பூமியையும் அந்த சராசரங்களையும் படைத்து ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆதாமுக்கு ஏவாளுக்கும் கட்டளையிட்ட அந்த தேவனை மறந்து நாம் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழ்ந்து கொண்டிருந்தபடினாலே படைத்த தேவன் எத்தனையோ மனிதர்களை அனுப்பினார். இவர்கள் மனம் திரும்பவில்லை என்று சொல்லி அவரே நேரடியாக தேவன் பூமிக்கு வந்தார். அவர் ஏன் வந்தார் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தது தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை இந்த பூ உலகத்திலே தந்தருளி எவ்வளவாய் அன்பு கொண்டார். எவ்வளவு அன்பு என்று சொன்னால், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே அவர் நம் மேல் வைத்த அன்பை கல்வாரி சிலுவையிலே விளங்க பண்ணினார். அவருடைய அன்பு பார்த்தீங்கன்னு சொன்னா, தன் ரத்தத்தையே கொடுத்தார், தன் ஜீவனே கொடுத்தார். உனக்கு சுகத்தை கொடுக்க மாட்டாரா? உனக்கு சமாதானத்தை கொடுக்க மாட்டாரா? நீ எதிர்பார்க்கிற நல்ல காரியங்கள் உனக்கு செய்ய மாட்டாரா?
சவுண்ட் கம்மியாக இருக்குது, சவுண்ட் கம்மியாக இருக்குது.
நீ விசுவாசிக்க வேண்டும். என்னை படைத்தவர் அவர்தான், என்னுடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தினவர் அவர்தான். அவராய அன்பு வேற ஒருவராலும் எனக்கு ரட்சிப்பு கிடையாது, மீட்பு கிடையாது, விடுதலை கிடையாது என்பதை நீ உணர்ந்தாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னிடத்திலே வருகிறார். இதோ வாசப்படியில நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட போஜனப்பானம் பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அன்பாய் அழைக்கிறார். முதல் தடவை வந்தார் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியா இந்த பூமிக்கு வந்தார். நாம் சிந்தையில செய்த பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்துடைய சிரசிலே முள்முடி, நம் கரங்களிலே செய்த பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்துடைய கரங்களிலே ஆணி, நாம் இருதயத்திலே செய்த பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்துடைய விலாவிலே குத்தப்பட்டார்கள். நாம் போகக்கூடாத இடங்களுக்கு போனதுனாலே நம் கால்கள் அடிக்கப்பட வேண்டிய ஆணி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய கால்கள் அடிக்கப்பட்டது. அவர் ஏன் இப்படி அவர் பூமியில ரத்தம் சிந்த வேண்டும் என்று சொல்லி நீங்க கேட்கலாம். அவர் எல்லாவற்றையும் செய்கிறவர், படைத்தவர். அவரை இவ்வளவு அடிக்கிறாங்களே, இவரை ஏன் இது பண்றாங்க, இவரை சித்திரவதை பண்றாங்களே, அவர் தப்பித்துக் கொள்ளலாமே சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனால் தேவ நோக்கம் அது அல்ல. எல்லா வேதங்களும் சொல்லுகிறது ரத்த விமோசனம், பாவ விமோசனம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு வராது. இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிற ரத்தமா இருக்கிறபடினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து ரத்தம் சிந்த வேண்டும் என்பது தேவ நோக்கம். அவர் இந்த பூமிக்கு வந்து நம்முடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக, நம்முடைய மூதாதையருடைய எல்லா அக்கிரமங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தினார். வேதம் சொல்கிறது, நம்முடைய பாவங்கள் நிமித்தம் அவர் அடிக்கப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளாலே குணமாகும்.
வழிவிடு வழிவிடு.
ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் அநேகர் வந்தார்கள், அநேக நன்மைகளை பெற்றுக் கொண்டு போனார். சொல்லிட்டே போகலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசுவிடத்துல நீ வரும் பொழுது ஆண்டவர் முதலாவது உனக்கு விடுதலை கொடுக்கிறார். இரண்டாவது, இந்த பூமியில நீ என்னதான் வைத்திருந்தாலும், என்னதான் படித்திருந்தாலும், என்னதான் ஞானமா இருந்தாலும் எல்லாமே இந்த பூமிக்குரியது. மனிதன் இந்த உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? தன் ஜீவனுக்கு ஈடாக அவன் என்னத்தை செலுத்துவான்? இந்த பூமியில வரும்போது நமக்கு ஒண்ணு கொண்டு வந்ததில்லை, இந்த பூமியை விட்டு கடந்து போகும்போது நம்ம ஒண்ணு கொண்டு போக போறதில்லை. வாழ்வது.